ஆனால் வாழ்நாளெல்லாம் 31 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேன்மைக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து பாடுபட்ட நான் கொலைகாரன், தலைவரையே கொலை செய்ய சதி செய்தவன் என்று அந்த கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டேன். நான் அழுத கண்ணீர் ஒரு நாள் இரு நாளா திமுக வேஷ்டிகள் பீரோவிலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். இனி இந்த வேட்டியை நான் கட்ட முடியாது. திமுக தோழர்கள் இனிமேல் என்னை பார்த்தால் பேச மாட்டார்கள். 32 ஆண்டுகள் அவர்களோடு இருந்தேன். 25 முறை திமுக போராட்டங்களில் கைதாகி சிறை சென்றேன். அரசியல் சட்டத்தையும் கொளுத்துவிட்டு சிறை சென்றேன். இப்பொழுது இந்த சூழ்நிலையில் இவ்வளவு காலம் பாடுபட்ட எனக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்கிறது என்று கருதுகிற போது, இந்த கட்சியை நான் உருவாக்கவில்லை, நிலைமை என்னை அங்கே தள்ளிற்று.
பச்சோந்தி வைகோ பேசுறதுக்கு அருகதை இல்லாத ஆளு, தகுதி இல்லாத ஆளு, பச்ச துரோகி, பச்ச துரோகி. அவன் பேரை சொன்னாவே எனக்கு ரத்தம் கொதிக்குது. இது திமுக நீ வெளியே வந்ததுக்கு காரணம் என்ன? குடும்ப ஆட்சின்னு சொல்லி தானே வெளியே வந்த. உனக்காக உன் தொண்டர்கள் வந்து உயிருக்கு கொடுத்தாங்களா? அவங்களுக்கு என்ன? அவங்க ஆத்மா இருந்தா இனி நேரம் வைகோவை செருப்பெத்து அடிக்கும். பச்சை தமிழ் துரோகி. நீ என்னத்தை சாதிச்சுட்ட அந்த இடத்துக்கு வந்து? இன்னைக்கு நீ என்ன வாக்குறுதி கொடுக்குற? கலைஞர் சாகும் போது நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன், நான் திமுக பக்கபலமா இருப்பேன், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பக்கமா இருப்பாங்க. உன்னால அவங்க கிடையாது, அவங்களால தான் நீ இருக்கிற. உன் கட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தரா வெளியே போறான். இனி நீ உன் பிள்ளைய உட்கார வச்சு எப்படி உட்கார வச்ச? கேட்டா இப்ப சொல்றாரு 90% முடிவெடுத்ததால என்னால அந்த அந்த முடிவை வந்து அவரால் தவிர்க்க முடியலையா? நீ தலைவனா இருந்தா தவிர்த்திருப்ப. கட்சிக்காக பாடுபட்ட ஒவ்வொரு தலைவனையும் வெளியில அனுப்பிச்சிட்டு நீ யாரை வைக்கிற? நான் கேட்கிறேன், முதல்ல உன் கட்சியில எத்தனை பேர் இருக்கிறாங்க? வைகோ பின்னாடி இருக்கிற அந்த தொண்டர்கள் தான் வேதனைப்படணும், வெக்கப்படணும், கேவலப்படணும். இவனை மாதிரி ஒரு தலைவருக்கு பின்னாடி நீங்க நின்றுருக்கிறீங்க. மக்கள் முக்கியமா? நீ நான் கேட்கிறேன், உன் கொள்கை முக்கியமா? மக்களுக்காக தானே நீ வந்திருக்கிற உள்ள. கூட்டணி வேற கொள்கை வேறன்னு சொன்னவங்க தானே. இன்னைக்கு அந்த கூட்டணி இருக்கிற கட்சி ஒவ்வொரு தலைவரும் நான் பார்த்து கேட்கிறேன், எலெக்ஷன் நேரத்தில் நீ கூட்டணி வைக்கிற தப்பு கிடையாது. ஆனா தப்பு பண்ற அந்த அரசாங்கத்தை தட்டி கேட்கறதா ஒரு நல்ல கூட்டணி கட்சி தலைவர். அதுல எந்த விதத்துல வைகோ நின்றுருக்கிறார்? ஏதாவது ஒரு விஷயம் வெக்க இல்லாம அந்த இடத்துல சொல்றான். எல்லாருமே வந்து ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குல கேட்கறாங்க, நான் மட்டும் கேட்கலன்னு சொல்லும் போது நீ அடிமைப்பட்டு கிடக்கிற, வெக்கம் இல்லாம கேவலப்பட்டு உன்னால தனித்து நிற்க முடியுமா? அந்த வயசு கூட மரியாதை கொடுக்கறதுக்கு வந்து என் மனசு வந்து இடம் கொடுக்கல. வைகோ மாதிரி பச்சை துரோகி என் ஊருக்குள்ள வந்தீங்கன்னு வச்சுங்களேன், இதற்கு முன்னாடி அமைச்சர்கள்லாம் சாணி கரைச்சி ஊத்துன மாதிரி ஊத்துங்க அவர் மேல. வயசு வித்தியாசம் பார்க்க வேண்டாம். தொண்டர்களை வைத்து இன்னைக்கு அவர் குடும்பம் வந்து நல்லா வளர்ந்து நிற்குது. மாறி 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 என்ன பண்ணியிருக்கிறாரு வைகோ? ஊர் ஊரா நடந்து அவர் சுகர் பிபியை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறார், அவ்வளோதான். மற்றபடி வேற எதையோ அவரால் யாரும் பயனடையலை. அவரால் நடுத்தெருக்கு வந்தது தான் உண்மை. கட்சி தொண்டர்கள், வைகோ கட்சி தொண்டர்கள் நல்லா தெரியும். வைகோ நம்பினவங்களாம் இன்னைக்கு கடனாளியாக வந்து ரோட்ல நிற்கிறான். கேட்டால் வந்து அந்த இடத்துல நான் கேட்குறேன், இவருக்கு எதிராக சதி பண்ணிட்டாங்களா? திமுகவில் வந்து ஆள் சேர்த்தாங்களா? திமுக யாரு? நீ தானே திமுகவோட பக்கபலமா தூணா இருப்பேன்னு சொன்ன. அப்ப அந்த கட்சியில போய் சேர்த்தா எப்படி அவன் துரோகி ஆவான்? மானங்கெட்டவனே.
இன துரோகின்னு சொன்னவரே இவர் தானே சார்.
இருக்கிறதுலே வந்து பச்சை துரோகி இவர் தான். இவன் தமிழனே கிடையாது, துரோகி.